ॐ नमो नारायणाय।
மாதா யமுனா எப்படி பறந்து விரிஞ்சு அனைவருடைய தாகத்தையும் விவசாயத்தையும் பூர்த்தி செய்கிற ஒரு புண்ணிய நதியாக இருக்கிறாங்க பாருங்க. அந்த தாய்க்கு தான் இப்போது இங்கே ஆரத்தி எடுக்கிறாங்க. இங்கே தினமும் யமுனா மாதாவுக்கு ஆரத்தி நடக்கு. எப்படி காசியில் கங்கா மாதாவுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்களோ அதே போல் இங்கே யமுனா மாதாவுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில் மிகப்பெரிய நீராதாரமாக இருக்கிறது கங்கா, யமுனா, சரஸ்வதி. இந்த மூன்று நதிகளை தான் ஜீவ நதின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட நதி இல்லைன்னா குடிக்க தாகத்துக்கு தண்ணி இல்லை, விவசாயத்துக்கு நீர் இல்லை. இது எல்லாத்தையும் நமக்கு தந்து நம்மளை வளம் பெறும் செய்யக்கூடிய நதியாக இருக்கிறதுனால தான் இந்த தாய்க்கு மிகப்பெரிய ஆரத்தி நடக்கிறது இங்கே தினமும். அப்பேற்பட்ட யமுனா ஆரத்தியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஆசிரமத்துக்கு வந்த பிறகு உடனே கிளம்பணும்னு தோணவே மாட்டேது. அந்த அளவுக்கு இந்த ஆசிரமம் மிகவும் அமைதியாக மனதுக்கு ஆனந்தமாக இருக்குது. இந்த ஆசிரமத்தில் கரெக்டாக 6:30 மணிக்கு இந்த ஆசிரமத்தோட குருஜி இங்கே யமுனா மாதாவுக்கு ஆரத்தி எடுக்கிறாரு. அதை பாருங்க, அவர் தான் குருஜி ஆரத்தி எடுக்கிறாரு பாருங்க. நம்ம இப்போ கங்காவிலன்னா ஆரத்தி பார்க்கும்போது அவங்க ஆரத்தி எடுப்பாங்க, நம்ம உட்காந்து பார்க்கலாம். ஆனால் இந்த ramala reddy ஆசிரமத்தில் நீங்களும் மாதா யமுனாவுக்கு ஆரத்தி எடுக்கலாம். ஆரத்தி எடுத்த பிறகு சிறு சிறு அகல்களில் தீபத்தை ஏற்றி மாதா யமுனா மேலே நம்மளும் விடலாம். அதை பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த நிகழ்ச்சி நடக்கும். அது வரைக்கும் கொஞ்ச நேரம் இங்கே ஆரத்தி எடுப்பாங்க. ஆரத்தி எடுக்கும்போது அந்த ஹிந்தி பாட்டான அந்த யமுனா பாட்டும் இங்கே ஒலிக்கப்படுது. இதெல்லாம் மொத்தமாக கேட்கும்போது மனதுக்கு மிகவும் ஆனந்தமாகவும் அமைதியாகவும் இருக்குது. ஒவ்வொருவரும் தனித்தனியாக மாதா யமுனாவுக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க பாருங்க. ஆரத்தி எடுத்து தங்களுடைய மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் வெளிப்படுத்துகிறாங்க. எவ்வளோ ஆனந்தமாக இருக்கிறாங்க பாருங்க. இந்த ஊரில் இது மிகப்பெரிய ஆசிரமமாக. இந்த ஆசிரமத்தில் நடக்கிற இந்த யமுனா ஆரத்தியை படம் பிடிச்சி அங்கே இருக்கிற டெலிவிஷனில் இவங்க ஒளிபரப்பு பண்ணுவாங்களாம். அந்த அளவுக்கு மிக பிரபலமான ஆசிரமம் இது. நான் கூட ஆசிரமமாக அதில் என்ன இருக்க போகுது, அப்படியே போயிடலான்னு தான் நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தா தான் எந்த அளவுக்கு ஒரு ஆசிரமம் அமைதியும் ஆனந்தமும் பொறுமையுமா இருக்கும் இடம்னு சொல்லிட்டு இங்கே வந்தால் நமக்கு நேரடியாகவே புரியுது. அதனால் இந்த இடத்துக்கு நீங்கள் வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு போங்க. அதோ பாருங்க, அந்த பச்சை கலர் பட்டுடுத்தி அந்த போர்வையில் நடந்து போறாருல, அவரு தாங்க இந்த ramala reddy ஆசிரமத்தோட குருஜி. இப்போ நம்ம யமுனா ஆரத்தி எடுத்ததை பார்த்தோம். இப்போ அந்த யமுனா நதி மேலே தீபத்தை விட போகிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அந்த குருஜி நேராக போயிட்டு அங்கே அவருக்காக ஒரு இடம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். அங்கே உட்காந்துக்குவார் போல். அதுக்கப்புறம் மக்கள்லாம் நம்ம கீழே போய் நின்றுட்டு அங்கே நம்மளும் நம்ம நதி மேலே தீபம் விடலாம். இங்கே பாருங்கள், நிறையா தீபங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். அந்த குருஜி உக்காந்துட்டாரு. இப்போ அவர் நதியில் தீபத்தை விட போகிறாரு. வாங்க நம்மளும் போய் கிட்ட போய் பார்க்கலாம்.
ராம ஜென்ம பூமியான பகவான் பிறந்த இடமான அயோத்தியாவில் இப்போ கோவில் கட்டுறதுனால நிறையா ஊர்லேருந்து நிறையா மக்கள் அயோத்தியாவில் இருக்கிற ராமரை பார்க்கணும்னு சொல்லிட்டு மிகவும் ஆவலாக வராங்க. அப்படி ஆவலாக வரவங்க அயோத்தியாவை பார்க்குறாங்க. அங்கேருந்து கொஞ்சம் தூரம், அதாவது ஒரு 100-150 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற காசியும் பார்த்துடுறாங்க. ஆனால் நிறைய பேர் அதை மட்டும் முடிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் நீங்கள் ஒரு சிரமப்படாமல் ஒரு 500 கிலோமீட்டர் தான் இருக்கும் மதுரா. மதுராவுக்கும் வந்தீங்கன்னா நீங்கள் பகவான் கிருஷ்ணரோட ஜென்ம பூமியான மதுராவை நீங்கள் சுற்றி பார்க்கலாம். மதுராவில் வந்து சிறைச்சாலையில் பகவான் பிறந்த இடம், அதுதான் மதுராவின் கிருஷ்ண ஜென்ம பூமியாக கருதப்படுது. அங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் கோகுலம், அவர் வளர்ந்த இடம். அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டரில் கோவர்த்தனகிரி, பகவான் மலையை தூக்குனாரு அந்த இடம். அங்கேருந்து 10 கிலோமீட்டரில் பர்சானா, அதாவது பகவான் ஹோலி பண்டிகை கொண்டாடுறாங்கல்ல, குச்சி வச்சு அடிக்கிறாங்களே, அது அந்த நிகழ்ச்சி நடந்த இடம். அப்புறம் கோபியர்கள் கூட காதல் பண்ணாரு ராசலீலைகள் அந்த இடம். நீங்கள் அதை நான் விருந்தாவனக்காடு இதெல்லாம் பார்க்கலாம். பார்த்தீங்களா, பக்தர்கள் எவ்வளோ ஆனந்தமாக எவ்வளோ ஆசையாக மாதா யமுனா மேலே தீபத்தை விடுறாங்க பாருங்க. நீங்களும் யாருன்னா கோகுலம் வந்தீங்கன்னா இந்த ramala reddy ஆசிரமத்துக்கு கண்டிப்பாக வாங்க. இந்த யமுனா ஆரத்தியை நீங்கள் பாருங்க. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.